மாவீரன் திப்பு சுல்தான், மாமன்னர் ஹைதர் அலி யார் இவர்கள்? தமிழும் கன்னடமும் விளையாடுகிற சாம்ராஜ் நகர், ஓஸ் மைசூர், சத்தியமங்கலம், கோயம்புத்தூர் என்று கொங்கு ரீஜன் என்று நாம் என்று சொல்லுகிற, அது வெறுமன நாட்டொள்ளி தமிழ் பேசுகிற பகுதி. தமிழும் கன்னடமும் கலந்து ஒரு காலத்தில் இருந்த அந்த பகுதியில் இந்தியாவின் மதச்சார்பின் அடையாளமாக இருந்தவர்கள். நம்முடைய பாட்டி வீர வேலுநாச்சிக்கு ஒரு உதவி என்று வந்தபோது தீரன் சின்னமலையுடைய பெருமிதங்களாக நாம் பார்க்கிற போது அந்த தீரன் சின்னமலைக்கு மாமன்னராக இருந்தது யார் என்றால், தீரன் சின்னமலைக்கு மாமன்னராக இருந்தவர்கள் ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும். நம்முடைய மருதருவர்களுக்கு மாமன்னர்களாக இருந்தவர்கள் ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும். அப்படி ஒரு உறவு நமக்கு இருந்தது. காவிரி நீர் வராதென்று குட்டி இளவரசர்கள் உத்தரவு போட்டபோது மேலே இருந்து கீழே வருகிற கீழ்மடை உரிமையை எவனும் தடுக்க முடியாது, முதலில் காவிரி நீரை திறந்து விடு என்று உத்தரவு போட்டவர் மாமன்னர் ஹைதர் அலி. இப்படி ஒரு வரலாற்று பாரம்பரியம் கொண்ட ஊரில் முதல் சுதந்திர போர் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் பலத்தை எழுதுகிற போது மைசூர் போரை தவிர்த்து எழுத முடியாது. காரணம், மைசூர் போர், மைசூர் போருக்காக ஆயுதங்களை கொண்டு போய் தன் மன்னர்களை காப்பதற்கு நமது பாட்டன் தீரன் சின்னமலை கிளம்பி போய் மைசூரை முற்றுகையிட்ட வரலாறு உண்டு. அவ்வளவு பெருமிதங்கள் கொண்ட ஊரில் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கதையாடல் சொல்லாடல் கர்நாடகாவோட அரசியலை தெரிந்தவர்களுக்கு தெரியும். கெம்பே கவுடா, கோரே கவுடான்னு ரெண்டு பேர். யார் இவர்கள்? கெம்பே கவுடா, கோரு கோரே கவுடா யார் என்றால், கர்நாடகாவிலே ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பு கர்நாடகாவுடைய சமூக மாற்றத்தை, கர்நாடகாவுடைய அரசியலை தீர்மானிப்பதற்கு ஆர்எஸ்எஸ் ஒரு உரையாடலை ஆரம்பிக்கிறது. கவுடா என்கிற ஒரு சமூகத்தில் உங்களுடைய தலைவராக இருக்கிற கெம்பே கவுடா, கோரே கவுடாவை கொன்றவர்கள் யார் தெரியுமா? கொன்றவர்கள் மாவீரன் திப்பு சுல்தானும் ஹைதர் அலியும் என்று வரலாறு ஆரம்பிக்கிறார்கள். அந்த கெம்பே கவுடா, கோரே கவுடாவுடைய படங்கள் இல்லை, படங்கள் கிடைக்கவில்லை. அவன் தேடுகிறான், எங்கு தேடுகிறான் என்று. நம்ம ஊர்லேயே நம்ம ஊர் நம்ம நம்ம ஊரில் இந்த ஆடு அண்ணாமலையை கூப்பிட்டு நம்ம ஆளுகளும் ஏதோ நம்ம மொழியிலேயே கத்துறாரு, நம்ம மொழியிலே பேசுகிறாருன்னு மருதுருவருக்கு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. மாமன்னர்கள் மருதுருவர்களுடைய புகழஞ்சலி நிகழ்ச்சி. அந்த ஆடு அண்ணாமலை மருதுருவர் நிகழ்ச்சிக்கு வர்றாரு. இந்த ரெண்டு படத்தை பார்க்குறாரு. ரெண்டு படத்தை கொண்டு போய் இந்த ரெண்டு முகங்களை தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அந்த ரெண்டு முகங்களை அப்படியே கொண்டு போய் கர்நாடகா சொல்லிட்டான், இதுதான் கெம்பே கவுடா, கோரே கவுடா, இவர்கள் தான் இந்த இருவரைத்தான் ஹைதர் அலி திப்பு சுல்தானும் கொண்டாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த கவுடா மக்களை இஸ்லாமியருக்கு எதிராக திரும்பினான். அந்த ஆடு அண்ணாமலைக்கு சொல்ல வேண்டும், மருதிருவர் தன் வாழ்நாள் முழுக்க மருதிருவர் தான் சண்டையிடுகிற போதெல்லாம் எந்த மாமன்னனை நோக்கி நீ என்னுடைய அரசர், நீ என்னுடைய என்னுடைய பங்காளி, என்னுடைய தோழன் என்று ஹைதர் அலி திப்பு சுல்தானை ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற வரலாறை தமிழ்நாடு தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. இல்லை என்றால் ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு நாம் அவர்களுடைய கதைகளுக்கு அடிமையாகி விடுவோம். ஒரு கதை தானே, சாதாரண கதை தானே. நீங்கள் திராவிட இயக்கம் என்று நாம் நம்பிக்கொண்டிருந்த இந்த இந்த இயக்கம் இதோடு பால்பட்டு விடக்கூடாது என்று என்னை போன்றவர்களும் ஊடகவாதங்களில் பங்கேற்க எல்லா முற்போக்காளர்களும் அதிமுக திராவிட இயக்கம் தாங்கன்னு பேசணும்ல. அந்த மூளையில் இன்னைக்கு டேய், இது திராவிட மூளை இல்லடா, அந்த மூளைக்குள்ள இருக்கலாம் சங்கி மூளைன்னு ஒரு குரல் வருதா இல்லையா?